இலங்கையை பொறுத்த வரைக்கும் பாரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளான ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்க்கின்ற போது கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை வழக்கை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து இவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் கூண்டினுள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் இவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. நீதவான் நீதிமன்றம் அப்படின்னு பார்க்கின்ற போது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட ஒரு பிரதேசம். அதுக்குள் எப்படி இந்த துப்பாக்கிதாரிகள் நுழைந்தார்கள் அப்படின்றது அங்கே பெரிய ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டது. அடுத்த கணமே இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய அடிப்படையில் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டார். துப்பாக்கிதாரிக்கு மூளையாக செயற்பட்டவர் இசாரா செவ்வந்தி. இவங்களை தேடுதல் பணிகள் இடம்பெற்றும் கைது செய்ய முடியாமல் போனது. இவங்க இலங்கையில் இருக்கிறாங்களா, தப்பிச்சு போயிட்டாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் நிலவி கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல இவங்களை காணையில. ஆனா தேடுதல் வேட்டை இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. சில நாட்களில் இவங்க அனுராதபுரம் பகுதியில இருக்கிறதாக தகவல் வந்தது, இந்தியாவிற்கு போயிட்டாங்கன்ற தகவல் வந்தது, துபாய் சென்றதாக தகவல் வந்தது. இவ்வாறு பல கட்டுக்கதைகள் உருவாகி இருந்தாலும் இசாரா செவ்வந்தி எங்க இருக்கிறாங்க அப்படின்ற எந்த ஒரு தகவலும் வரையல. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இசாரா செவ்வந்தியினுடைய தாயாரும் சகோதரரும் கைது செய்யப்பட்டார்கள். தாயார் இறந்த நிலையில் சகோதரரை அழைத்து வந்து தாயாரினுடைய உடலை காட்டியிருந்தார்கள். அங்கும் பாதுகாப்பு நிறைந்திருந்தது. இசாரா செவ்வந்தி தெரியாமல் அந்த இடத்திற்கு வரக்கூடும் என்கின்ற ஒரு காரணத்தினால். ஆனாலும் அவங்கள கைது செய்ய முடியல. இவங்க எங்க போனாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாத ஒரு விடயமாக இருந்தது. இது இப்படி இருக்கும் போதுதான் கெஹல் பத்ர பத்மேவினுடைய குழுவை இலங்கை அரசாங்கம் கைது செய்து நாட்டிற்கு அழைத்து வந்தார்கள். இது இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய விடயம் அப்படின்னு சொல்லலாம். இவர்களினுடைய கைது நடவடிக்கைக்கு பிறகு இலங்கையில் பல குற்றச் செயல்கள் குறைந்திருக்கிறது அப்படின்றதையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த முடியும். இதன் பின்னணியில் தான் இசாரா செவ்வந்தி எங்க இருக்கிறாங்க என்கின்ற கேள்வியை கெஹல் பத்ர பத்மே மூலமாக இலங்கை அரசாங்கம் அறிந்து கொள்கின்றது. இவங்க நேபாளத்தில் இருக்கிறாங்க என்கின்ற பதிலும் கிடைக்கின்றது. அதாவது கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை இடம்பெற்று 3 நாட்களுக்கு பிறகு இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். அதாவது இந்தியாவிற்கு பயணித்திருக்கின்றார். இவங்க இவ்வளவு பாதுகாப்புக்கு மத்தியில் எவ்வாறு இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறினார், எவ்வாறு இந்தியாவிற்கு போனார் என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியான விடயம்தான். ஆனாலும் இதுவரை பதில் தெரியாத விடயமாகத்தான் இருக்கிறது. பார்க்கலாம், எப்படியும் இசாரா செவ்வந்தி மூலம் இதற்கான பதில் கிடைக்கத்தான் போகின்றது. இவங்க இந்தியாவுக்கு போறாங்க. அதுக்கு பிறகு அங்கிருந்து நேபாளத்திற்கு பயணித்திருக்கின்றார். நேபாளத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இவங்க வசித்து வந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதன் பிறகான நடவடிக்கையின் போது இலங்கையினுடைய சிஐடியும் நேபாளத்தினுடைய போலீஸ் அதிகாரிகளும் இணைந்து செயற்பட்டு இசாரா செவ்வந்தியை கைது செய்திருக்கிறார்கள். இசாரா செவ்வந்தியை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் இப்போது மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இசாரா செவ்வந்தி நாட்டுக்கு வந்தா இன்னும் பல மிக முக்கியமான தகவல்கள் கிடைக்கப்படும் அப்படின்றத நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். கண்டிப்பா வரும் என்று நம்பலாம். இதனுடைய பின்னணியில இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்தியே ஆக வேண்டும். இசாரா செவ்வந்திக்கு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த RK பாய் என்கின்ற நபர் ஒருவர் உதவி வந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இசாரா செவ்வந்தியோடு மேலும் ஐவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் மற்றும் ஒரு பெண் இசாரா செவ்வந்தியை போன்ற ஒரு ஒத்த தோற்றத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இவர்களை நாட்டுக்கு அழைத்து வரப்போகின்றார்கள். அழைத்து வருகின்ற போது இன்னும் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகலாம். அந்த உண்மைகள் வருகின்ற பட்சத்தில் அவற்றையும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம்.